அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் தொடர்பில் உள்ளது System GURU Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் நெருக்கமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Gilat Satellite Networks, ticker G I L T. இந்த மதிப்பாய்வு ஜூன் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Gilat Satellite Networks துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கம்யூனிகேஷன் சேட்டலைட் ஒப்பீட்டில் பதினொன்று நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து இல் எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் ஐந்து புள்ளி ஏழு புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், பொதுவாக சந்தையில் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நாம் காணலாம். நிறுவனத்தின் ஸ்கோரான எட்டு புள்ளிகளுக்கு எதிராக Gilat Satellite Networks நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Gilat Satellite Networks மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Gilat Satellite Networks ஐம்பத்தைந்து புள்ளி ஆறு சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக இருநூற்று பதினைந்து புள்ளி ஒன்று சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Gilat Satellite Networks பூஜ்ஜியம் புள்ளி நான்கு பில்லியன் டாலர்கள். முப்பத்தி நான்கு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் மூன்று பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் பதினெட்டு பில்லியன் டாலர்கள். சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Gilat Satellite Networks சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது ஆறு சதவீதம், புத்தக மதிப்பு ஒன்று புள்ளி ஆறு ஆறு சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அறுபத்தைந்து பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் பங்குகளின் இருபத்திரண்டு சதவீதத்தை குறிக்கின்றன.
நிறுவனத்தின் கடன் கடமைகளின் நிலைக்கான முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் இருபத்தொன்பது. துணைப்பிரிவு பூஜ்ஜியம் கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் பதினான்கு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் முப்பத்தி நான்கு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் மார்ச் ஒன்று. துணைப்பிரிவில் சராசரி மே ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் முன்னூற்று இருபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் ஐநூற்று பத்து மில்லியன் டாலர் வருவாய் இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை நான்கு புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக கழித்தல் ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு நான்கு புள்ளி மூன்று மூன்று நான்கு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட இருநூற்று அறுபத்திரண்டு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு முன்னூற்று அறுபத்திரண்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் ஆயிரத்து முன்னூற்று பதினொன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாப அளவு பன்னிரண்டு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவின் சராசரி மைனஸ் ஐம்பத்தாறு ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு இருபத்தெட்டு ஏழு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் எண்ணூற்று எழுபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி பத்தொன்பது புள்ளி ஒன்று சதவீதத்துடன் ஒப்பிடுகையில் விற்பனைக்கான பங்குகள் ஒன்று புள்ளி எட்டு சதவீதமாக உள்ளன. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது கிலட் சேட்டலைட் நெட்வொர்க்ஸ். அதே சமயம் துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக எழுபத்தேழு சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக ஏழு டாலர் பதினொரு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக எட்டு டாலர் நாற்பத்தொரு சென்ட் ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம், அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக கிலட் சேட்டலைட் நெட்வொர்க்ஸ் தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஏழு ஒன்று இல் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்திருக்கும். நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் எட்டு புள்ளி எட்டு ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் ஐந்து முதல் முப்பத்தொன்று வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஜூலை இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அமர்வின் முடிவில் ஒப்பந்தம் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் ஜிஎஸ்இடி விற்பனைக்கான இருப்புநிலை பரிவர்த்தனையாக மாறும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.